வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் naam tamilar கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி vairam அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
உங்களுடைய சமீபத்திய லெட்டர் சமூக வலைதளங்கள்ல அதிகமாக வைரலாச்சு. அண்ட் ஒரு செய்தியும் கூட வைரலாச்சு. naam tamilar கட்சியினுடைய சேலம் மாவட்ட செயலாளர் AzhagapuramThangam வந்து வெளியேறாரு அப்படின்ற தகவல் வந்தது. அப்புறம் உங்களுடைய விலகல் கடிதமும், அதாவது veeratamilar முன்னணியினுடைய சேலம் மாவட்ட மாநகர செயலாளராக நீங்க இருக்கீங்க, நீங்களும் கட்சியில மனஸ்தாபம் ஏற்பட்டு உங்களுக்கு சில மனக்குறைகள் இருக்கு, அதனால கட்சியிலிருந்து வெளியேறதாக உங்களுடைய கடிதம் வெளியானது. நேற்று தங்கம் இன்று vairam அப்படின்றதான் முக்கியமான ஒரு பேசு பொருளாக சமூக வலைதளங்கள்லாம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. என்ன காரணம், எந்த ஆண்டு நீங்க naam tamilar கட்சியில இணைஞ்சீங்க, இப்ப naam tamilar கட்சியில இருந்து வெளியேறுவதற்கான காரணம் என்ன?
நான் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இருக்குங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது, பத்து இப்ப அண்ணன் சேலம் கூட்டம் வரும்போது கூட வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இப்ப அண்ணனுக்கும் எனக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லைங்க. கட்சியில அஹ், இருக்கிற தம்பிமார்கள் எல்லாருக்குமே விரும்புறது என்னன்னா, இப்ப அண்ணனை வந்து அஹ், இங்க ஒரு கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது அந்த அந்த நி அந்த பிரச்சனையை சொல்றதுக்கு சொல்லி பேசுறதுக்கான நேரம் ஒதுக்கி அண்ணன் தராரு அப்படின்னா அது கிடையாது. ஏன் அப்படின்னா அண்ணனை சந்திச்சு பேசிடலாம், ஆனா அந்த பிரச்சனையை பேசுறதுக்கான நேரம் ஒதுக்கி தர்றது இல்லை. ஏன் நேரம் ஒதுக்கி தரல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற குழு அரசியல் மாதிரி பண்ணிடுறாங்க. இப்ப என்னன்னா, இப்ப தலைமை இப்ப சேலத்துல ஒரு ஒரு கூட்டம் நடத்த அனுமதி வாங்குறோம் அப்படின்னா, இப்ப நாங்க மாநகர செயலாளர் மாவட்ட செயலாளர் சொல்லி அனுமதி வாங்குங்க தம்பின்னு சொல்லி ஒருத்தர் அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து அந்த வேலையை செய்வாரு. என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல அதிகார பகிர்வாகுது. எப்படின்னா, இப்ப மாவட்ட செயலாளர் சொல்றாரு, அந்த தொகுதியை சேர்ந்த தொகுதி செயலாளர் செய்யறாரு, சரியா? இப்படித்தானே போயிட்டு இருக்கு கட்டமைப்பு. ஆனா இப்ப தலைமை அப்படிங்கும்போது எப்படி இருக்கணும், இப்ப அண்ணனுக்கு அடுத்த நிகர் யாரு அப்படிங்கிற கேள்விக்குரிய வந்துருக்காங்க. இப்ப இங்க மாவட்டத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகளை அந்த பிரச்சனையை தீர்வு காண்றதுக்கு
நீங்க சொல்றதை வச்சு மாவட்ட செயலாளர் அதிகார பகிர்வு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றதை வச்சு எனக்கு ஒரு ஒரு விஷயம் புரியுது. என்ன அப்படின்னா, ஒரு கட்சிக்கு அதற்கான அடுத்தடுத்த கட்டம் அப்படின்றது இல்லாம இருக்குன்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. இல்ல மாவட்ட செயலாளர் டம்மியா வச்சிருக்காங்கன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவரே சொல்றது தானே, நாங்க சொல்லல. இப்ப இத்தனை வருஷமா பயணிச்சோம், இப்ப திடீர்னு வந்து என்ன மாவட்ட செயலெல்லாம் மாவாட்டுறதுக்கா அப்படிங்கிற மாரி அவர் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது, அப்ப அப்ப நாங்க இத்தனை வருடமா கட்சியில பயணிச்சு நீங்களே தானே அந்த பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. அப்ப ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னாதானே செயல்படுத்தணுங்கிறது தானே ஒரு கட்சியினுடைய அடிப்படை விதியே. எல்லாருமே அதிகாரம் செலுத்தலாம் அப்படின்னா அது எப்படி? அது அப்ப அப்ப வந்து அந்த கட்சி யாருக்கு கட்டுப்படும்?
இல்ல, எனக்கு என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப யூஸ்வலா திமுக அதிமுக போன்ற கட்சிகள்ல மாவட்ட செயலாளர் பதவி அப்படின்றது ரொம்ப வலுவா இருக்கும். இப்போ முதல்வரே இப்போ போறாரு அப்படின்னா மாவட்ட செயலாளர் தான் போய் சந்திப்பாங்க.
ஆமா,
அந்த மாவட்டத்துக்கு போறாருன்னா மாவட்ட செயலாளர் தான் ஒரு முக்கியமான நபராக இருப்பாங்க. அவங்களுடைய செல்வாக்கு அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்ப naam tamilar கட்சியில மாவட்ட செயலாளர் டம்மியா இருக்காருன்னா அந்த மாவட்டத்தில் நடக்கிற நிகழ்வுகளை யார் கூட சீமான் தொடர்பு கொண்டு பேசுவார், யார்கிட்ட கலந்து ஆலோசிப்பார்?
அதான் அதேதான் பிரச்சனை. என்னன்னா, இப்ப ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகும்போது அந்த மாவட்ட செயலாளர்களை சந்திச்சு, தம்பி என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க, என்ன திட்டம் வச்சிருக்கீங்க, சரி அடுத்ததான் என்ன எது மாதிரி திட்டங்களை வச்சிருக்கீங்க, இப்ப தம்பிகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத இப்போ ஒரு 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 மணி நேரம் ஒதுக்கி அந்த இது மாரி கேள்விகளை கேட்டு அண்ணன் வந்து கேட்கிறாரு அப்படின்னா ஒரு பயம் வரும். ஏய், இது மாரி எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம கட்சி கொண்டு போகணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். இப்ப அண்ணன் வந்து இப்ப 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 சமீப காலமா அது மாதிரி வேலைகள் செய்யல. அதுதான் எங்களுக்கு மன வருத்தத்தை.
முன்னாடி பண்ணிட்டு இருந்தாரா?
முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து செயற்குழு பொதுக்குழுன்னு கூப்பிட்டு அங்க ஏதாவது பிரச்சனைகள் பேச பேசுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்தது. இப்ப இந்த அந்த பிரச்சனையும் அந்த செயற்குழு பொதுக்குழுல கூட பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்த முறையே வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா வெத் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு விட்டுட்டாங்க. இவங்கதான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாரி ஒரு அறிவிப்பு விட்டாங்க. இப்ப எங்களுக்கு என்னன்னா, இப்ப இங்க ஜனநாயக முறைப்படி எல்லாமே நடக்குதா அப்படின்னா அங்க ஒரு கேள்விக்குறி வந்துருது.
ஒரு குழு தான் அவரை இயக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவரை சுத்தி ஒரு குழு இருக்காங்க அப்படின்றத சொன்னீங்க. யார் அந்த குழு, அவங்க என்ன பண்றாங்க கட்சிக்குள்ள?
குழு தான் எல்லாருக்குமே எல்லாருக்குமே தெரியுமே. அந்த குழு தான் அண்ணனை இயக்கு.
இல்ல பரவாயில்ல.
பேர் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல.
ஏங்க மாவட்ட செயலாளரா இருக்கீங்க, அப்புறம் பெரிய ஆளா
அண்ணனை வந்து அவங்க கிட்ட காப்பாத்தினா போதும் என்னுடைய எண்ணம். அதாவது நான்லாம் ஒரு எப்படி சொல்றதுன்னா, naam tamilar கட்சிக்குள்ள வர்ற வர்றதுங்கிறது வந்து முன்ன சர்வசாதாரணமா வந்துட முடியுது. இப்ப வந்திருக்க தம்பிங்களுக்கெல்லாம் தலைவர் யாருன்னு தெரியாது. அண்ணனையுடைய பேச்சுக்கள், அதாவது அண்ணனுடைய பேச்சை கேட்டு வந்திருப்பாங்க. இப்ப நாங்க அப்படி இல்லை. ஈழம் பிரச்சனை, ஈழ மக்கள், தலைவர் பிரபாகரன், இவங்களை பார்த்து, அதாவது இவங்கெல்லாம் இந்த மாதிரி சித்திரவதை பட்டாங்க, இது மாரி அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேதனையை புரிஞ்சு நம்ம வந்தோம். இப்ப இருக்கிறவங்க அப்படி இல்லைல்ல, ஏதோ அரசியல் கட்சிக்கு போறோம், சீமான் நல்லா பேசுறாரு அப்படின்னு தான் வராங்கல்ல. நம்ம அதை பார்த்து வரலையே. அப்ப அது அதுதான் சொல்றேன், தமிழ் தேசிய பாதையில இருந்து naam tamilar katchi விலகியதா விலகின மாதிரியான தோட்டம் எனக்கு தோணுச்சு. இப்ப அண்ணன் சொல்ற மாதிரி இந்த நிலம் என் கையில் சிக்கினால் நீ செத்த அப்படிங்கிற மாதிரி அது அந்த வசனங்கள் பேசும்போது எனக்கு வந்து எப்படின்னா, உண்மையாலுமே நாமெல்லாம் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு ரொம்ப கான்பிடண்டா இருந்தோம். ஆனா இப்ப சில விஷயங்கள் நடக்கும்போது அதெல்லாம் எப்படி எப்படி சொல்றதுன்னே தெரியல.
சாத்தியமே இல்லை அப்படின்றத உணர்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? நிலம்லாம் சிக்காது கண்டிப்பா கையில அப்படின்னு.
அண்ணன் மேல எந்த ஒரு தவறும் இல்லை. அண்ணனை வழி நடத்த வழி நடத்த அங்க சரியான ஆட்கள் இல்லைன்னு தான் என்னுடைய பதிவு.
சரி, இது சீமான் சொல்றதுக்கே முரணா இருக்கே. சீமானே வந்து என்கிட்ட யாருமே பேச முடியாது, நான் சொல்றதான் அவர் சொல்றாரு. ஆனா நீங்க வந்து அதற்கு ஆப்போசிட்டா அவரை நாலு பேர் இயக்குறாங்க, அண்ணன் எதுவும் பண்ணல அப்படின்றத சொல்றீங்க. இது பாசத்துல சொல்றீங்கன்னு எடுத்துக்கலாமா இல்ல?
இல்ல, நான் அண்ணன் மேல எப்பயுமே சொல்றேனே, அண்ணன் மேல பாசத்துல தான் சொல்றேன். அண்ணன் அண்ணனுக்கே தெரியும், சேலம் அதாவது மத்த மாவட்டங்களை விட சேலம் வந்தாருன்னா உணவா இருந்தாலும் சரி, பாதுகாப்பா இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறப்பா செய்வோம் அப்படின்னு அண்ணனுக்கு தெரியும்.
இது வரைக்குமே நான் அண்ணன் கூட எத்தனையோ முறைகள் வந்து வரும்போது போகும்போது கூட நான் எத்தனையோ நம் நம்மளுடைய கூட இருக்க தோழர்கள் கூட அண்ணா அண்ணனோட புகைப்படம் எடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. தம்பி வேணாண்டா இருங்கடா, அண்ணனே ஏதோ கூட்டம் போயிட்டு வராரு, ஓய்வா இருக்கட்டும்டா விடுங்கடான்னு சொல்லி நான் பணம் சேர்த்து நான் கூட்டிட்டு போயிடுவேன். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும்ல, ஒரு தலைவரை பார்த்தோம், சந்திச்சோம், போட்டோ பிடிச்சோம் அப்படின்னு. இப்ப இந்த ஒரு இந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களா அது மாரி கால சூழ்நிலை இல்லை. யாராவது வந்தாங்கன்னா அங்கிருந்து நான் ஒரு முப்பது நாற்பது பேர் வராங்க பாதுகாப்பு படைன்ட்டு வந்து அண்ணனை கூட்டிட்டு போறாங்க, கூட்டம் முடிச்சோன்னா நேரா உள்ள கூட்டிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப அப்படி இருக்கும்போது இந்த மாவட்டத்துல இருக்கிற தம்பிமார்கள் எப்படி சந்திப்பாங்க?
ஓ, இது வந்து அப்படியே சென்னையிலே இருக்க கூட்டமா? எப்பயுமே அவர் கூட இருக்கிற ஒரு முப்பது நாற்பது பேர். உங்களுக்கான ஆக்சஸ் அப்படின்றது எதுவுமே கிடையாது, நிர்வாகிகளுக்கோ மாவட்ட செயலாளருக்கோ.
இதுக்கு முன் பத்து ஆண்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணன் கூட உட்காந்து நாங்களே உணவு சாப்பிட்டு இருக்கோம். இரவு உணவு அண்ணன் கூட சாப்பிட்டு இருக்கோம். அண்ணன் பதினோரு மணிக்கு சாப்பிடுவாரு, பேசுவாரு. அதன் பிறகு அண்ணன் பேசுறத கேட்கறதுக்காகவே நாங்க வந்து சாப்பிடாம உட்காந்துட்டு இருப்போம். இப்ப வந்து அந்த கால சூழ்நிலை இல்ல இல்ல தலைவரே வராரு, சரி ஓய்வு எடுக்கட்டும்னு சொல்லி நம்ம விட்டுறலாம். சரி, காலையில ஒரு எப்படி சொல்றதுன்னா, காலையில பசங்க கூட வந்து ஒரு ஒரு புகைப்படம் எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படும் போது கூட அதை அனுமதிக்கிறது இல்ல, கூட வர பாதுகாப்பு பாசறைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ பாதுகாப்பு பாசறைன்னு ஒண்ணு இருக்கா இதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு?
ஆமா ஆமா இருக்காங்க இருக்காங்க.
ஆஹ் இதுல இந்த குழு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நான் வெளியில இருந்து பார்க்கும்போது சிலர் இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க பேர்லாம் வாயால சொல்லலாம், நான் கேட்கறேன், இந்த நபர்கள் தான் இயக்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா? Saattai கூடவே இருக்காரு, பாக்கியராசன் இருக்காரு, ஹுமாயூன் இருப்பாரு, அடிக்கடி அவரும் வந்துட்டு போவாரு.
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப naam tamilar கட்சியில இருந்து வெளியேறனா இப்ப எல்லாருமே பேசிக்கிறது. இப்ப நான் இப்ப இந்த இப்ப நேற்று இரவுல இருந்து இன்ன இன்று வரைக்கும் இப்போ வரைக்கும் என்ன அனைத்து ஊடகங்களும் கேட்கறாங்க, ஏதாவது பேட்டி கொடுக்குறீங்களா, அண்ணன் பத்தி ஏதாவது பேசுங்க. அதெல்லாம் இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் வந்து கட்சி வழி சரியா நடத்திட்டு இருந்தாரு. ஒரு இரண்டு ஒரு மூன்று ஆண்டுகளா வந்து அவருடைய தடம் மாறுது அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். ஆனா விரிவா அதை பத்தி பேசணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தாது. அண்ணன் மேல எந்த குற்றச்சாட்டும் நான் சொல்லல, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அண்ணனை வந்து பெரிதும் நேசிக்கிறேன். தாய் தந்தையரை விட என் அண்ணன் பெரிதும் நேசிக்கிறேன். சீமான் அண்ணன் எனக்கு இப்ப கூப்பிட்டு என்னடா தம்பி உனக்கு பிரச்சனை, யார் அவனை என்னடா சொல்றான் அப்படின்னு அவர் இந்த மாதிரியான வார்த்தைகளை என்ன கேட்டா கூட நான் வந்து ஏத்துக்குவேன். ஆனா இனிமேல் அந்த அது மாதிரியான அழைப்புகள் வருமா அப்படிங்கிறது காலம் முடிவு செய்யும். அது மாரி இருக்கு. இப்போ இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாரும் வெளியேறாங்க, வெளியேற்றப்படுறாங்க அப்படின்னா ஒரு கட்டமைப்பா இருக்கணும்ல. ஏ ஒரு கட்சின்னு இருந்தா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு இருந்தா அந்த கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், இணை, துணை இதெல்லாமே நிரப்பணும்ல. எந்த பிரச்சனைக்காவது ஒரு தீர்வு இல்லாம இருக்குமா? ஏதாவது பிரச்சனைக்கு தீர்வு இருக்கும்ல. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மாநில நிர்வாகிகள் பட்டியலை வந்து தயார் செஞ்சு இவங்க எல்லாம் மாநில நிர்வாகிகள், இவங்க வந்து இப்ப எப்படின்னா, முன்ன வந்து தென் மண்டலம், கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு அதுக்கு ஒரு மண் மாநில பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருந்தாங்க, மண்டல செயலாளர் போட்டிருந்தாங்க. சில மண்டல செயலாளர்கள் வேலை சரியா செய்யறதில்லைன்னு சொல்லிட்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து இங்க வந்து வேலை செஞ்சாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்த ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஒரு ரெண்டு மூணு மாவட்டத்தை சேர்ந்து ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் கவனிச்சுட்டு வந்தாரு. இப்ப இங்க இருக்கிற பிரச்சனையை அந்த மாநில பொறுப்பாளர் அதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகள் செய்வாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த மாதிரியான பிரச்சனை அந்த அந்த மாநில பொறுப்புல இருக்கிறீங்களா யாருமே இல்லையே. இப்ப யார்கிட்ட போய் நான் சொல்லிட்டோம், இப்ப சீமான் நேரடியா நீங்க தொடர்பு போங்க அப்படின்னா நீங்க சொல்ற போல இப்ப தமிழ்நாட்டுல இருந்து எத்தனையோ லட்சம் த-, தம்பிமார்கள் பேசினாருன்னா அவர் எப்படி எடுத்து பேசுவாரு? இப்ப அதுக்கான தீர்வு என்ன?
இல்ல, அந்த மாதிரி ஒரு குழுவை போடாமல் இருப்பது வந்து தலைமையோட பிரச்சனையா?
அதான் அதான் ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒரு குழு வச்சிருந்தாங்க, அதை வந்து கலைச்சிட்டாங்க. அப்புறம் மா-, அப்புறம் மாநில ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு வச்சிருந்தாங்க, அதுவும் வந்து கலைச்சிட்டாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப மா நீங்க கட்சி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கும்போது நான் அப்படின்னு சொன்ன போலதான், தலைவர் நீங்க தலைவர்னா தலைவர், பொதுச் செயலாளர்னா பொதுச் செயலாளர், அது உங்களுக்கு அடுத்து யாரு?
குழுவை கலைப்பதெல்லாம் யாரு யாரு கலைக்கிறா? நாம் தமிழ் கட்சியை நான் வெளில இருந்து பார்க்கும்போது அங்க ஒற்றை அதிகாரம் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறத பார்க்க முடியுது. நான் சொல்றதை கேட்டு இருந்தா இருல வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா, ஒற்றை ஒற்றை நம்பிக்கை சீமானன் தான் நாங்க சொல்றோம். ஆனா நாங்க தான் சொல்றோமே தவிர அங்க இருக்கிறவங்க அப்படி சொல்ல மாட்டுறாங்க.
சீமான் தான் எல்லாத்தையுமே பண்றாரு. நான் சொல்றதை கேட்டுட்டு இருந்தா இரு, கட்சியில இருந்து வெளியே போறதுன்னா போன அண்ணன் தான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போதும் வேற யாரோ குழு போடல, வேற யாரோ
ஆமா, இப்ப அங்க அண்ணா இங்க வந்து இப்ப இப்ப அண்ணன் வந்து நாங்க பதிமூணு வருடமா பதினாலு வருஷமா இருக்கிறோம், எங்களை மீறி ஒருத்தர் ஆளுமை மிக்க ஒருத்தர் நபரை வந்து உருவாக்குறாரா அப்படின்னா கிடையாது, கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, இப்ப நாங்க வந்து கஷ்டப்பட்ட மாதிரி மத்த மா-, மத்த தம்பிமார்கள் ப-, படுவாங்களாங்கிறதும் அது வந்து சாத்தியக்கூறு கிடையாது. இப்ப எனக்கு என்ன பயம்னா, இப்ப நாங்களாவது அண்ணன் இங்க வந்திருந்தாருன்னா அவங்க கூட வரவங்களுக்காவது சாப்பாடு சமைச்சு கொடுத்து அண்ணன் சமைச்சு கொடுத்து எடுப்போம். இப்ப அவங்க சமைச்சு கொடுத்து அண்ணனை பாத்துக்கிட்டா எனக்கு, எனக்கு போதும்னு தோணுது. அதே மாரி இப்ப இந்த சொன்ன பொருள் தான், இப்ப மாநில இங்க சேலத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அண்ணனுக்கு தகவல் சொல்றதுக்கு ஒரு நபர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த நபர் சரியான நபரா இருக்கணும். தொழிற்சங்க பிரச்சனை இருக்கு, தொழிற்சங்க பிரச்சனை வந்து க-, கடந்த இரண்டு வருடமா பிரச்சனை போயிட்டு இருக்கு. இங்க இருக்கிற மாநில பொறுப்புல இருந்த அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் மூலமா அண்ணனை தகவல் சொல்லி அந்த பிரச்சனைக்கு ஒரு அங்கி ஒரு அறிக்கையை விட சொல்லி பேசியிருக்கிறோம். இது வரைக்குமே அவர் அண்ணன் வந்து ஒரு முறை கூட அது அதை பத்தி சிந்திக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இப்ப இங்க இந்த தொழிற்சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு முந்நூறு குடும்பம் இருக்கு, முந்நூறு குடும்பத்தோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிடுச்சு. அப்ப நம்ம நம்பி வந்த அவங்க அவங்களுடைய குடும்பம் வந்து இப்ப, இப்ப வந்து இப்ப கேள்விக்குறியெல்லாம் இருக்கு. இப்ப யாரை நம்பி வருவாங்க? ஒரு கட்சியினுடைய தலைவர் இதை கூட சிந்திச்சு அந்த என்ன பிரச்சனையை பாருடா தம்பின்னு சொல்லிட்டு மாநிலத்துல இருக்கிற இப்ப கட்சியில இருந்து நீக்கிற உடனே பதிவு போடுற என்னுடைய தம்பிமார்கள், என் அண்ணன்மார்கள் இவங்களாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். இன்னைக்கு முந்நூறு குடும்பங்கள் வந்து அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே வந்திருக்கு, யாருமே கேட்கலையே. இன்னைக்கு எனக்கு எதிராக போடுற தம்பிமார்கள் இந்த இந்த செய்தி எவனாவது பரப்ப சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு மேற்கு தொகுதியில் இருக்கிற அந்த நிறுவனத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது வேற ஒருத்தனும் வரலையே.
எவனுமே வரலையே. என்னை பத்தி அதிகம், என்னை பத்தி இப்ப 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 முகநூல்ல பதிவிட்டு இருக்கிறவன் பேசணும் பார்ப்போம், எவனுமே பேச மாட்டான். இப்ப கட்சிக்கான வேலையை எவன் செய்யறான்? கட்சிக்கான எதிராக வேலை செய்யறவன தான் இங்க தலைமையை வச்சுட்டு இருக்கு. கட்சி கட்சிக்கு வேலை செய்யறவன் எவனும் தலைமையை வச்சுக்கல. எந்த பிரச்சனையை வந்து இந்த கட்சி தீர்த்து வச்சிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு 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 காவல் நிலையத்துக்கு போனா கூட பேசுறதுக்கு யாராவது பேசுறாங்களா? அழைப்பு எடுத்து பேசுறது யாராவது இருக்கிறாங்களா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எல்லாருக்குமே சீமான் தான் வரணும்னா அப்ப தலைமை நிர்வாகின்னு எதுக்கு நீங்க இருக்கிறீங்க? அவர் தானே சொல்றாரு, உங்களால முடிஞ்ச கட்டி கட்சி கட்டுங்க, எல்லாம் கலைச்சிட்டு நான் போயிருன்னு சொல்றாருல்ல. ஒரு ஒரு தலைமை அப்படின்னா தலைமை எப்படி இருக்கணும்? நான் என்ன எதிர்பார்க்கிறோம்? இப்ப நான் என்ன நம்பி வர தம்பி மாதிரிலாம் என்ன நினைப்பான்? ஆனா ஒரு காவல் நிலையத்துல ஒரு பிரச்சனைனா வந்து பேசுங்கண்ணா அப்படின்னா, நான் வந்து பேசுறேன்னா ஒரு அதிகாரம் மிக்க ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லி ஒரு போறோம் அப்படின்னா, அப்ப வந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு அதிகாரம் இருந்தா தானே என்ன மதிப்பாங்க. நீங்களே மாவட்ட செயலாளர்னா மாவட்டத்துக்கு என்ன பதவி வச்சிருக்கேன் அப்படின்னா அப்புறம் எப்படி என்ன வெளி உலகம் என்ன மதிக்கும்? மாற்று கட்சிக்காரன் எப்படி மதிப்பான்? பேசினா தவறான பேசினா என்ன பேசுவாங்க தெரியுங்களா? இவங்க கட்சிக்கு எதிராக வேலை செஞ்சாங்க, இதை தான் பேச முடியும். கட்சிக்கு வேலை செஞ்சும் போது எவனுமே வந்து நிக்கலையே, கூட நிக்கலையே. கட்சிக்கு எதிராக எந்த எந்த வேலையை செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆஹ் இப்ப நீங்க இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை, மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனையை வந்து தலைமையிட்ட கொண்டு போக முடியல, இதை புரிஞ்சுக்காம தம்பிங்க பேசுறாங்க, இப்படிலாம் நிறைய சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலம் பதினாறு ஆண்டு காலம் அந்த கட்சிக்காக உழைச்சிருக்கீங்க. ஆனா உங்களால இந்த உங்களுடைய கிரீவியன்ஸை, உங்களுடைய பிரச்சனையை வந்து தலைமையிட்ட சொல்லவே முடியலன்றதா உங்களுடைய பிரச்சனையா இருக்கு. ஆனா அதை கேட்கறதுக்கு தலைமை தயாராகவே இல்லையே. கட்சியில இருந்து ஒரு வெளியே போறாங்க அப்படின்னா த மரம் முளைக்குது, இலைங்க வந்து உழு உதிர்ந்து போகுது, இல்ல உதிர்ந்த ரோமங்களுக்கு சமம், அவங்களாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, போனா போட்டும், ஒரு வளர்ற கட்சின்றது நிறைய பேர் வெளியே போயிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அண்ணனே சொல்றாரு. இதெல்லாம் அவங்களுக்கு வருத்தமா இல்லையா? இத்தனை வருஷம் நீங்க உழைச்சிருக்கீங்க கட்சிக்கு, நீங்க இப்ப யாரா இருக்கட்டுமே, அது வந்து சீமானில தொடங்கி நீங்க சொன்ன அந்த குழுல இருந்து யாராக இருந்தாலும் நீங்க ஒரு பொருட்டே கிடையாது,
அதுதான் அந்த அதிகார திமிரு தான் கட்சியின் அழிவுக்கு அழிவுக்கு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
நீங்க வந்து ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. நீங்க இருக்கிறதோ போறதோ ஒரு பொருட்டே கிடையாது.
இல்ல அதுதான் சொல்றேனே, இதுக்கு பத்து பத்து வருஷம் முன்னாடி நான் இது நம்ம கட்சிடா அப்படின்னாரு, இப்ப நான் அப்படிங்கிறாரு, இது என் கட்சிங்கிறாரு, இப்ப அப்படி மாரி தான் பேசுறாரு. ஒரு நாளைக்கு ஒண்ணு பேசுறாரு அண்ணன். அது அது எப்படி சொல்றதுன்னா, நான் அப்படிங்கிறது என்னுடைய அகந்தை அப்படிங்கிற மாரி தான் அது பொருள். அது வந்து அது அதுதான் சொல்றேனே, பாதை சரியான பாதையில் இல்லை அப்படின்னு தான் என்னுடைய என்னுடைய பதில்.
ஓகே, இப்போ மத்தபடி இப்போ இந்த கட்சியில இருந்து வெளியேற விஷயம் அப்படின்றது தொடர்ச்சியாக பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது, பார்க்க முடியுது. திருச்சி, கிருஷ்ணகிரி, பல மாவட்டங்கள்ல பல முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ச்சியாக வெளியேறத பார்க்க முடியுது. பட் இது எல்லாமே ரொம்ப காமெடியா தானே பாக்குறாங்க. Saattai வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, நான் naam tamilar கட்சியில இருந்து வெளியேற போறேன் அப்படின்னு ஒரு பெரிய போஸ்ட்டை போட்டு கிண்டல் பண்ணியிருந்தாரு. களஞ்சியம் அதை போட்டு கிண்டல் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாதுன்னு சொல்லிட்டு இதை கிண்டல் பண்ணி கேலி பண்றதுக்கு தானே இந்த விஷயங்கள் எல்லாமே பயன்படுத்தப்படுது. அதை தாண்டி உங்களுடைய ரோல், நீங்க ஒரு நாள் அந்த கட்சிக்கு உழைச்சது, அந்த ரோல், அந்த இம்பாக்ட்ன்றது எதுவுமே கிடையாது. இவங்க இருந்தாலும் ஒண்ணுதான், போனாலும் ஒண்ணுதான். ஒரு காமெடியான விஷயம், கேலியான விஷயம்னு இதை அப்ரோச் பண்றாங்களே.
அதான் சொல்றேன் இல்லைங்க, அவர் வந்து ஒரு யூடியூபர்ஸ். அதாவது அவர் வந்து இப்ப எப்படின்னா, இப்ப சினிமா நடிக்கிற மாரி தான் அவருமே. அவர் அரசியல் கட்சியில ஒரு ஒரு பேச்சாளராக தான் வந்துட்டு போவார் தவிர அவர் வந்து சைடு ஆக்டர் மாரி தான். மெயின் ஆக்டர்லாம் அவர் கிடையாதுங்க. இப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்னா மேடை போடணும், இருக்கை போடணும். இந்த மேடை போடுறதுக்கு முன்னாடி எவ்வளவு வேலைகள் திட்டம் செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து இப்ப தம்பிகள் வந்தாங்க செய்ய சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் செஞ்சோம். இதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் போஸ்ட் ஒட்டி இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்க தலைவர் பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒரு ஒரு கூட்டமா இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்ச்சி போ போஸ்ட் ஓட்டினாலும் கிழிச்சிருக்காங்களே. இது தமிழ், இது நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்று பதிவு. தலைவருடைய பிறந்த நாளோ இல்ல ஒரு ஒரு பொதுக்கூட்ட நிகழ்வுடைய ஆஹ் போஸ்டரோ ஒட்டும் போது naam tamilar கட்சியினுடைய போஸ்டர் கிழிக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு எல் இங்க இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியுமே. அனைத்து ஊடகங்களும் வந்திருக்கு. ஆனா அது என்ன, அது செய்தியா போயிருச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து எல்லாம் வந்து நாங்க நாங்க நூறு இருநூறு போட்டு கஷ்டப்பட்டு ஒரு போஸ்ட் அடிக்குவோம், நாங்களே எல்லாம் ஒட்டுவோம். எவனோ வந்து நாம் தமிழர் கட்சியை போஸ்டர் ஒட்டுனா ஒட்ட மாட்டான், எவன் ஒட்டு வருவான்? இன்னைக்கு பசங்க இருக்காங்க ஒட்டுறாங்க. பத்து வருஷம் முன்னாடி எவன் ஒட்டி இருக்கிறான்? எவனா ஒட்ட சொல்லுங்க பார்ப்போம். போஸ்டர் நாங்க ஒட்டிட்டே வருவோம், பின்னாடி கிழிச்சிட்டே வருவாங்க. இன்னைக்கு வந்து முகநூல்ல உட்காந்துக்கிட்டு ஆஹ் இவர் வருவாரு, இவருக்கு வந்து அதிகாரம் தரல, இவர் ஒரு மாவட்ட இவர் போனா போட்டோம். இது என்ன, இது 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 எங்க போய் முடியும்? எனக்கு பின்னாடி வரவனும் அதே பதில் தானே சொல்லுவீங்க.
ஆனா இது உங்களுக்கு மட்டும் நடக்கல, வெளியேற எல்லாருக்கும் இதான் சொல்லப்படுது, எல்லா மாவட்ட செயலாளருக்கும்.
அதான் நடக்குது. நான் சாதாரண பாரம், நான் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை நான் கடந்து போயிடுவேன். என்ன என்னை விட பொருளாதாரத்துல முன்னிலை முதலாளிகளா இருந்து அவங்க செலவு பண்ணி எத்தனையோ லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்கல்ல. ஆஹ் அவரெல்லாம் அவரெல்லாம் அவங்கெல்லாம் என்ன என்ன அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் வேணும். ஆனா அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து அவனை அவனை வள வளர்ந்து வர வளர்ந்துடக்கூடாது அப்படின்னா அது அது என்ன, அது அது எப்படி நான் பாக்குறது?
இந்த களத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு மரியாதை இல்லை, யூடியூப்ல வீடியோ போடுறவங்களுக்கு தான் மரியாதைன்னு பாத்துக்கலாம், எடுத்துக்கலாமா?
முன்னூர்ல உட்காந்துட்டு எங்கேயோ உட்காந்துட்டு நைட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல வாயில் சவால் விடுறவங்க நபர்கள் தான் இங்க வந்து கட்சி வளர்த்துட்டு இருக்காங்க. இங்க வந்து களத்துல இறங்கி எந்த ஒரு நிகழ்வும் பண்ணதில்லை. யாராவது பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லுங்க பார்க்கலாம். பண்ணல, பண்ணது கிடையாது.
இந்த கட்சிக்கு நிதி கொடுக்கறது, காசு கொடுக்கறது, இதுவுமே வந்து களஞ்சியம் வந்து சொல்லியிருந்தாரு. எந்த நாய் கொடுத்தது காசு, கோடி ரூபாய் எந்த நாய் கொடுத்தது கட்சிக்கு, அப்பெல்லாம் உன்னை யாரும் கொடுக்கலையே, எல்லாம் நூறு ரூபா இரநூறு ரூபா கொடுப்பாங்க அவ்வளவுதான். அந்த மாதிரிலாம் ஒருத்தர் யாராவது கூட்டுவாங்க,
அதே கேள்வியை நான் அவரு கேட்கிறேன். வயதில் மூத்தவர் அவரு. இது மாதிரியான கேள்விகளை அவருக்கு த- தயவு செஞ்சு இனி வரும் காலங்களில் எங்கேயும் பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா என்ன மாதிரியான தம்பிமார்கள் போட்டு வைத்த அறைகள்ல அவரு நாங்க சமைச்சு கொடுத்த உணவு தான் சாப்பிட்டு இருக்காரு. இது மாதிரியான பதில் அவரு இவர் சொன்னது வந்து அது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அது அண்ணன் வந்து அது எப்படி இதை கேட்காம இருக்காரு அப்படிங்கிறதான் இன்னுமே எனக்கு மன வருத்தம் இருக்கு. இப்ப இன்னைக்கு சீமான் அண்ணன் வராருன்னா ஒரு ஒரு அறை போடுறது இல்ல, குறைஞ்சது ஐந்து அறையாவது போடணும். பாதுகாப்பு அறைக்கு வரவங்களுக்கும் உணவு நாங்க சமைச்சு கொண்டாடணும். இவங்க நினைக்கிற மாரி எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சுதான் கொண்டாந்துருக்கோமே தவிர தனி ஒரு நபருக்காக நான் கொண்டாந்தது கிடையாது. இன்னி வரைக்கும் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் பண்ணோம். போன நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் இப்படிதான் பண்ணோம். இது எது வேணா பேசலாம் அப்படின்னு இவங்க நினைத்தால் அது தவறு. இன்னமும் கட்சி வந்து அழிவு பாதை கொண்டு போயிடும். இனி வரும் காலங்களாவது naam tamilar கட்சியினுடைய பிள்ளைகளையாவது அண்ணன் வந்து கலந்து பேசியாவது ஒரு எந்த எந்த ஒரு நிகழ்ச்சி செஞ்சாலும் பேசணும் அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கை.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.